கொண்டு அங்காள பரமேஸ்வரி அங்கமாய் வளர்க்கும் படும்பாடு. அம்மா மங்கு மடுவிரடும்பை மார் மீது சுமந்து கொண்டு அங்காள பரமேஸ்வரி அங்கமாய் வளர்க்கும் படும்பாடு. சங்கு கரந்தனிலே திரிசூலம் கையில் கொண்டு இந்த உலகத்தை ஆண்டதொரு சக்தி நீ அம்மா. அம்மா பொல்லாங்கு கருவறுப்பாள், பொற்காலால் சங்குதிப்பாள். அவள் பாதமே தஞ்சமே சரணாகதி என்றுமே சாய்ந்தவர் மேலே வஞ்சனை கொடுவாள் கடும்பிள்ளி சூனியம் செய்திட்டவனை நெஞ்ச பிளந்து நிறைகுடல் வாங்கி ஈரலை பிடுங்கி வாயினால் கவ்வி அஞ்சா கரங்கொண்டு அறுபுலி திரிசூடி முக்கன் படைத்த பாசாங்கு நீலியம்மா. ஏயா பூசாரி என் அங்காள பரமேஸ்வரி அவன் நெற்றிகண் படைத்தவளா நினைத்தபுறம் பார்வையம்மா. ஆயா நீ புத்திகண் படைத்தவளா உலகமெல்லாம் பார்வையம்மா. உனக்கு பட்ட சுடுகாடு நீ படுத்த இடம் மாசாணம். ஆயா உனக்கு சுத்தி சுடுகாடு சூறையாடு மாசாணம். நீ பச்சை பிணங்களெல்லாம் பாழ்வடிய தின்பவளே, சுட்ட பிணத்தை எல்லாம் சூறையாடி உண்பவளே. முழங்காலு சில்லெலும்ப முறுக்கென்னு சங்கரிப்ப, நீ கடுங்காலு சில்லெலும்ப கரும்புன்னு சங்கரிப்ப. அடியே பேசும் பெரியாயே பிணந்திங்கும் ஆண்டுச்சி பெற்றவளே சேல பெரிய அங்காள பரமேஸ்வரி. நடல சுடலையம்மா நடு சுடல தில்லவனோ, நீ பார்ப்பவர்க்கு பார்வதியா. ஆயா நீ பார்ப்பவர்க்கு பார்வதியா. அம்மா உன்னை பகைத்து விட்டா நீ கொலகாரி. காண்பவர்க்கோ காணமையில், அவ கைபவர்க்கோ பெருநெருப்பு. யாருக்கும் அடங்காத இந்த கானகத்து பனிநெருப்பு மாசி ஒரு மாதத்தில அம்மா மாசி ஒரு மாதத்தில சிவன் ராத்திரி அமாவாசை. இந்த அமாவாசை நேரத்தில தாயா பிரம்மன் சிரசறுத்து அம்மா நீ பிரம்மன் சிரமறுத்து பித்து வெறிதான் பிடித்து கொள்ளையின்னா கொள்ளையம்மா, அது மாயான கொள்ளையம்மா. மாயான கொள்ளையில இந்த பரமேஸ்வரி, இந்த பரமநீலி, இந்த சிவபார்வதி. ஆனா அவ எப்படி தெரியுமா? அங்க நடல சூடலையம்மா, நடல சூடலையம்மா, ஏனீஸ்வரிய நடு சுடல தில்லவனோ.
அண்ணா நீங்கள் குறுக்க போகாதீங்க, மறைக்கிறீங்க.
அம்மா தில்லவானத்தை விட்டு அவ தில்ல வானத்தை விட்டு தேனீஸ்வரியே திரும்பி வர வேணுமாயா. அம்மா வெகுதடி வாசுடல, அடி வெகுதடி வாசுடல, தேனீஸ்வரியே விளையுதம்மா பெண் சாம்பல். அம்மா பத்துதடி வாசுடல, அம்மா பத்துதம்மா வாசுடல, தேனீஸ்வரியே பறக்குதாயா பெண் சாம்பல். அடி புகையடிக்கும் சுடலையிலே, புகையடிக்கும் சுடலையில தேனீஸ்வரியே பூமானக்கும் வாசமாயா. அம்மா நாலு மூளை சுடுகாடம்மா, அம்மா நாலு மூளை சுடுகாடம்மா, தேனீஸ்வரியே நடுவனைய நீ அமர்ந்த. அடி சுடுகாட்டே விளக்கெரியும், அம்மா சுடுகாட்டே விளக்கெரியும், தேனீஸ்வரியே சுட்ட போனோம் பூமணக்கும். அம்மா பாடமாத்தி விளக்கெரியும், அம்மா பாடமாத்தி விளக்கெரியும், தேனீஸ்வரியே மாண்ட போனோம் பால் மணக்கும். அடி தலசமுள்ள கொல்லி வைக்க, அடி தலசமுள்ள கொல்லி வைக்க, அங்காள தேவி தலமுடியும் கருகுதாயா. அவ இளைய புள்ள கொல்லி வைக்க, அம்மா இளைய புள்ள கொல்லி வைக்க, தேனீஸ்வரியே
அண்ணா நீங்கள் கொஞ்சம் அப்படியே அண்ணா.
அம்மா பேயோட்ட வந்தவரே, அடி பேயோட்ட வந்தவரே, தேனீஸ்வரியே பிச்சாண்டி தேவியாரே.
அந்த போன போன வீதி எல்லாம், அந்த போன போன வீதி எல்லாம் ஈஸ்வரியே கோலம் போட்டு பார்த்தவாறு. அடி படையில வந்த போனோம் ஈஸ்வரிய பச்சரிசி வெள்ளமாயா. வந்த பீனோ அடி இடையில வந்த பீனோ எங்கால தேவி.